Welcome to super Kudumbam vlog. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் நாத்தனாரோட ஸ்பெஷல் வடகறி சூப்பராக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு ஆழாக்கு கடலைப்பருப்பை 2 மணி நேரத்துக்கு முன்னாடி நான் ஊற வச்சிட்டோம். அதை இப்போ கழுவி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து அதை தாளிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, 4 வெங்காயம், 2 தக்காளி, கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவு புதினா, 3 பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு விழுது, எண்ணெயில் தாளிக்க ஸ்பைசஸ், சோம்பு, பட்டை, லவங்கம் இதெல்லாம் போட்டு தாளிக்கணும். வேணுன்றவங்க இந்த பிரியாணி எல்லாம் சொல்லுவாங்க, அது கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஊற வச்ச கடலைப்பருப்பை ஒரு மிக்சி ஜாரில் எடுத்துக்கலாம். இதை வந்து அரைச்சிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். வடகறிக்கு கொஞ்சம் கொரகொரப்பாக அரைக்கணும். நான் ஒரு முறை அரைச்சிருக்கேன். இப்போ இதில் வந்து 2 காஞ்ச மிளகா காரத்துக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இதுலேயும் உப்பு சேர்த்துக்கணும். நம்ம வந்து தாளிக்கும் போது குழம்புக்கும் உப்பு போடணும். இந்த உப்பு போட்டால் தான் இது டேஸ்ட் இருக்கும் இந்த வடைக்கு. இப்போது நல்லா அரைச்சிக்கலாம் வாங்க. இப்போது மாவு அரைச்சாச்சு. மாவு பாருங்கள், நல்லா கொர கொரன்னு இருக்குது. சில பேர் வந்து போண்டா போட்டு தான் வடகறி சுடுவாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் நாங்கள் வந்து தோசை கல்லுலேயே வடை மாதிரி தட்டிக்கலாம். இங்கே பாருங்கள், தோசை கல் ஆல்ரெடி நான் போட்டு வச்சுருந்தேன். நல்லா கல் காஞ்சிருக்கு. அதில் ஒரு 2 சின்ன உருண்டையை எடுத்து அடை மாதிரி தட்டிக்கோங்க. இப்படி தட்டிக்கோங்க. இந்த மெத்தடில் செஞ்சு பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து ரொம்ப யூசேஜ் ஆகாது. இது மாதிரி வடையாக செய்யும் போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். போண்டாவாக செஞ்சால் எண்ணெய் ரொம்ப சேர்ந்துருச்சுன்னா ரொம்ப திகட்டுற மாதிரி இருக்கும். இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நல்லா சுட்டாச்சு. ஆயில் கொஞ்சமாக அப்ளை பண்ணிக்கோங்க. 2 ஸ்பூன் எண்ணெய். இந்த மாதிரி சுடுங்க. இந்த வடை வந்து இது ஒரு வடை. நெக்ஸ்ட்டு வந்து இது இந்த மாவு வந்து 1.5 வடை வரும். ஒரு ஆழகுக்கு இந்த மாதிரி குட்டியாக இருந்தால் 2.5 வடை வரும். சுட்டுட்டு காமிக்கிறேன். இப்போது அந்த தோசை சுட்டாச்சு. இப்போ அதை தாளிக்கிறதுக்கு குக்கர் வச்சாச்சு. இதில் நான் 2 குழம்பு கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காயட்டும். இப்போ நான் எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. அதில் ஸ்பைசஸ் எல்லாமே போட்டுக்கலாம். சோம்பு, பட்டை, லவங்கம் மூணுத்தையும் சேர்த்துக்கலாம். கையில் சோம்பு நல்லா பொரிஞ்சதும் அடுத்தடுத்து பொருளை சேர்த்துக்கோங்க.
உனக்கு செட்டா.
இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இதில் வந்து இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம், கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு வதக்கிக்கோங்க. நல்லா வதக்குங்க.
வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு 3 பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு புதினா சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கிட்ட பிறகு இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு வெங்காயம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன், 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இதை நல்லா வதங்கணும். வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே நம்ம சுட்ட வடையை சின்ன சின்னதாக கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னதாக கிள்ளிக்கலாம். இங்கே பாருங்கள், இது போல் கிள்ளி வேறொரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. இது மாதிரி எல்லா வடையும் கிள்ளி வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், சின்ன சின்னதாக இருக்கும். ரொம்ப குட்டியாக போட்டாலும் ரொம்ப கரைஞ்சி போயிடும். அதனால் வந்து கொஞ்சம் மீடியம் சைஸில் கிள்ளி வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், அதுக்குள்ளே அங்கே வெங்காயம் வதங்கிட்டுருக்கு. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. நம்ம ஒரு சொம்பு தண்ணி சேர்த்துக்கலாம். வடகறி ரொம்ப திக்காகவும் இருக்காது, தண்ணியாகவும் இருக்காது. அதனால் கொஞ்சமாக திட்டமாக ஒரு சொம்பு தண்ணி நான் சேர்த்துருக்கேன். இப்போது அதை கலந்துக்கோங்க. அதில் மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள் நம்ம சேர்க்க போகிறோம். மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து மிளகாத்தூள் அவங்கவுங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி. நான் எங்கள் வீட்டில் இப்போது 5 ஸ்பூன் சேர்க்குறேன். 1 2 3 4 5, 5 ஸ்பூன் சேர்த்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து உப்பு தேவைக்கேற்ப. நம்ம ஆல்ரெடி வேறு வடையில் உப்பு போட்டிருக்கோம். அதனால் இதில் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இப்போது இந்த மிக்சர் வந்து நல்லா கொதி வந்த பிறகு நம்ம வடையை போட்டு குக்கரில் விசில் போட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அந்த புட்டு வச்ச வடையை அதில் சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துக்கிறோம். எல்லா வடையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது குக்கரில் 2 விசில் போட்டுட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். 2 விசில் வந்துருச்சு. இப்போ நம்ம குக்கரை திறந்தாச்சு. வடகறி, சுவையான வடகறி ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட வடகறியை பார்த்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த பெல்லை அப்படியே தட்டி விடுங்க. Thank you friends.